அன்பார்ந்த ஞானஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு சனி நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காண்போம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். அவிட்ட நட்சத்திரத்தை கடந்து சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதத்தை கடந்து சித்திரை மாதம் பதிமூன்று முதல் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது ராசி கட்டத்திலும் சனி பகவான் கும்பராசியில், நவாம்ச கட்டத்திலும் கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வர்க்கோத்தமம் பெறும் சனி பகவானால் மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சனி பகவான். சனிக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த ராகு புதன் நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் சித்திரை மாதம் பதிமூன்று முதல் ஆவணி மாதம் இரண்டாம் தேதி வரை ஒரு நான்கு மாத காலம் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உள்ளவர்களும் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா மீனராசி என்பதற்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி மிக கடுமையாக மிக ஸ்ட்ராங்காக சஞ்சாரம் செய்ய போகிறது. அதே மாதிரி ஜென்ம ராசியிலே ஜென்ம ராகுவாக ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மிக பலமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து முன்னோக்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் நகர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இது வந்து நல்ல காலகட்டமா அப்படின்னா மீன ராசி என்பதற்கு கொஞ்சம் தொந்தரவுகளும் அவஸ்தைகளும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் அதிக அலைச்சல் ஏற்படும். வண்டி வாகனங்களில் விரயங்கள் ஏற்படும். அடிக்கடி பழுதாகும். அடிக்கடி விரயச் செலவுகள். பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து விரயச் செலவுகளை ஏற்படுத்துவார். தொழில் சார்ந்த சில மாற்றங்கள், தொழில் மூலம் சில விரயங்கள் மீனராசி என்பதற்கு ஏற்படும்.
ஒரு சிலருக்கு கால நேரம் விரையாகும். ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நாம் சந்திக்கக்கூடிய நபர் அங்கே இருக்க மாட்டார். அவர் நாம் போயிட்டு வந்த நேரம் அன்றைய நாள் வந்து விரயமாகும். ஒரு சிலர் வந்து நிலபுல சொத்துக்கள், வீடோ மனையோ நிலமோ விற்றுட்டு வேற இடம் போகலாம், வேறு இடத்துல போய் நிலம் வாங்கி வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நிலமோ வீடோ மனையோ விற்கக்கூடிய வாய்ப்புகள் சித்திரை பதிமூன்று முதல் ஆவணி மாதம் இரண்டாம் தேதி வரை உண்டு. கோச்சாரத்திலே பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது மட்டும்தான் வீடு மனை நிலம் இந்த மாதிரி வந்து பூர்வீக சொத்துக்கள் விரயமாகும். பூர்வீகத்திலே இருக்கக்கூடியவர்கள் கூட விற்றுட்டு வேறிடம் போய் வீடு வாங்கி நிலம் வாங்கி குடியிருப்பார்கள். மீன ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வெளிநாடு வெளியூர் வெளியிடம் சார்ந்த வேலைவாய்ப்பு, உங்களுடைய வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலையை தேர்ந்தெடுங்க. அடுத்த ஏழு வருடம் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியினுடைய பாதிப்புகள் குறையும். உள்ளூர்லேயே உங்களுடைய பூர்வீகத்திலேயே நீங்கள் வந்து வேலை பார்க்கும்போது அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடம் அசிங்கம், அகுமானம், கெட்ட பெயர், உங்கள் வேலை தொழில் மூலம் போட்டிகள் அதிகமாகும், பொறாமப்படுவாங்க, சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு, வில்லங்கம் இந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்புண்டு. அதனால் வந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் மீனராசி இளைஞர்கள் இப்போ வந்து ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஏழரை நாட்டு சனியால் பெரிய அளவு பாதிப்புகள் குறையும். பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது மலை மேல் இருக்கக்கூடிய கோயிலுக்கு நீங்கள் வந்து மலை மேல் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா கிரிவலம், பௌர்ணமியில் கிரிவலம் போயிட்டாங்க, நடந்து பாத யாத்திரை போயிட்டாங்க. காலுக்கு வந்து அதிக வேலை கொடுக்கும்போது சனி பகவானுடைய பாதிப்புகள் குறையும். ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஆரம்பிக்கிறது என்றாலே கால் வந்து நெகம் போய் கல்லில் இடிக்கும், காலில் வந்து இரத்த காயங்கள் ஏற்படும். வண்டி வாகனங்களில் போகும்போது கீழே விழுந்து காலில் அடிபடும். அதனால் வந்து நாம் வந்து என்ன பண்ணணும்னா வேலை தொழிலை வந்து நின்றுக்கிட்டே செய்கிற மாதிரி அல்லது ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்ரு இப்படி போயிட்டு வந்து நடப்பயிற்சி இந்த மாதிரி வந்து காலுக்கு அதிக வேலை கொடுக்கும்போது விரயச்சனியால் மீனராசி என்பதற்கு பெரிய அளவு பாதிப்புகள் குறையும். சனி பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்து மூன்றாவது பார்வையால் இரண்டாவது வீட்டை பரிசுகிறார்.
குடும்ப நபர்கள் மேல் கோவப்படாதீங்க. குடும்ப நபர்கள் மேல் ஆத்திர அவசரப்படாதீங்க. பேச்சில் கொஞ்சம் தன்மை வேண்டும். மீனராசி அன்பர்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு நீங்கள் வந்து பிடிவாதமாக மற்றவர்களை வந்து குறை சொல்லி கொண்டிருக்காதீர்கள். இப்போ வந்து உங்களுக்கு தான் ஏழரை நாட்டு சனி நடக்குது, உங்களுக்கு தான் ஜென்ம ராகு. அதனால் வந்து நீங்கள் தான் பொறுமையாக இருக்கணும். குடும்ப நபர்களை தவிர மற்ற நபர்களை யாரையும் நம்பாதீங்க. ஏன்னா ஜென்மத்திலே ராகு இருக்கும்போது பேராசைப்பட்டு குடும்பத்துக்கு தெரியாமல் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய நிலையும் மீனராசி என்பதற்கு ஏற்பட்டுவிடும். குறிப்பாக வந்து ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நான்கு மாதம் மிக மிக கவனமாக இருக்கணும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை இரண்டாவது வீட்டிற்கு விழும்போது குடும்ப நபர்களிடம் நீங்கள் கோவிச்சிக்காதீங்க, பேசாமல் இருக்காதீங்க. திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் மிகுந்த கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஆறாம் வீட்டின் மேல் விழுகிறது. பகை, கடன், நோய், எதிரிகளை வந்து கொஞ்சம் கூடுதலாக வருவாங்க. உங்களுக்கு மீன ராசி அன்பர்களுக்கு எதிரிகள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் இப்போ வந்து எதிரிகள் வந்து கொஞ்சம் கூடுதலாக வருவாங்க. எதிர்ப்புகளை கடந்தே செல்லக்கூடிய நிலை வரும். ஒரு சிலர் கடன் வாங்கக்கூடிய நிலை வரும். எதிரிகளால், பகையாளியால் கோர்ட்டு கேஸு, வழக்கு வெள்ளங்கம் இப்படி சட்ட சிக்கலை அனுபவிக்கக்கூடிய நிலை கூட சில பேருக்கு வரலாம். பொறுத்தார் பூமியாழ்வார், பொங்கினவர் காடாழ்வார் என்று முன்னோர்கள் பெரியோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். மீனராசி அன்பர்கள் எந்த ஒரு காரியத்திலும் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லது. ஆறாம் வீட்டை சனி பகவான் பாரி செய்யும்போது வேலை தொழில் மூலம் அதிக உழைப்பு இருக்கும், அதிகமாக கஷ்டப்படக்கூடிய நிலை இருக்கும். அதிகமாக கஷ்டப்பட்டாலும் அதற்குண்டான வருமானம், அதற்குண்டான பொருளாதார நிலை சற்று குறைவாகவே மீனராசி என்பதற்கு காணப்படும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தை தந்தை வழி உறவுகளிடம் நீங்கள் வந்து போட்டி போடாமல் பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா அல்லது உங்களுடைய அப்பாவிடமே நீங்கள் வந்து போட்டி போடாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய அப்பா சொல்வதை கேட்டு அறிந்து புரிந்து மீனராசி அன்பர்கள் செயல்படுங்க. பாக்கியத்தை சனி பகவான் பரி செய்யும்போது மீனராசி அன்பர்களுக்கு தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் சில சங்கடங்கள், தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குருபகவான் இரண்டாவது வீட்டிலிருந்து மூன்றாவது வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். மீனராசி என்பர்கள் குடும்ப குழப்பம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி தைரியமாக எடுக்கலாம். தனிப்பட்ட முயற்சி தைரியமாக எடுக்கலாம். ஆனால் வந்து குடும்ப நபர்களுடைய ஆலோசனை வேண்டும். மீனராசி என்பதற்கு ஏழரை நாட்டு சனி நடக்குது. பெருந்தொகையை கொண்டு பத்து லட்சம் இருபது லட்சம் பெருந்தொகையை கொண்டு நீங்கள் வியாபாரமோ கடையோ வர்த்தகமோ ஏதோ ஒன்று தொடங்குறீங்க அப்படின்னா ஜாதகத்தை நன்றாக பார்த்துங்க. குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று செயல்படுங்க. மூன்றாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய முயற்சிக்கு எந்த தடையும் இல்லை. தைரியமாக முயற்சி செய்யலாம். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நேர் ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது கேதுவால் ஏற்படக்கூடிய தடை அகலும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு நீங்கும். ஒரு சிலருக்கு வரன் பார்த்தா உடனே திருமணம் நடக்கும். கலத்தர சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லும் பொழுது குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் வழியில் கம்யூனிகேஷன் தொடர்பு ஓரளவு சாதகமாக மீனராசி என்பதற்கு வரும். குரு பார்க்க கோடி நன்மை. ஏழாம் வீட்டின் வழி உங்கள் கணவரோ உங்கள் மனைவி வழியிலோ மீனராசி என்பர்கள் ஒத்தாசையுடன் செயல்படும்போது கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு விடலாம். ஏழரை நாட்டுச்சனியில் விரயச்சனி என்றாலே விரயம் கூடுதலாக வரும். மீனராசி என்பர்கள் விவேகமாக செயல்பட வேண்டும். சனி பகவான் என்றாலே சங்கடம். உடம்புல வந்து ஒவ்வொரு பகுதியும் சங்கடங்கள் கொடுத்து ஒரு மனிதனை பிணாத்த விட்டுருவார். கைவலி, கால்வலி, தலைவலி, வயிற்று வலி, மூட்டு வலி, எலும்பு வலி, முதுகு வலி, பல்வலி, உடலில் ஒவ்வொரு பாகமாக வலி கொடுத்து ஒவ்வொருவரையும் பிணாத்த விட்டுருவார். சங்கடம் கொடுப்பதில் முதல் கிரகம் சனி பகவான். ஒரு மனிதன் சங்கடப்படவில்லை என்றால் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. மீனராசி என்பதற்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி மிக பலமாக செயல்பட போகிறது. மீனராசி என்பர்கள் விவேகமாக செயல்படுங்க. சங்கடங்களை குறைத்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.